யாழ்ப்பாணம் அச்சுவேலி தெற்கு ஸ்ரீ விக்னேஸ்வரா வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த உதயநாதன் விதுஷன் அவர்கள் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை அன்று அகால மரணமானார். அன்னார் உதயநாதன் சரோஜினி தேவி தம்பதியினரின் பாசமிகு மகனும், முருகராசா யோகராணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிரஞ்சினி நிரா அவர்களின் பாசமிகு கணவரும், தேனுஜா லிஸ்வின் ஆகியோரது பாசமிகு தந்தையும், லக்ஷன் லக்ஷிகா லபேஷன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.